ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேஷண்ட் வந்து என்கிட்ட டாக்டர் எனக்கு இடுப்பு வலி இருக்கு, அதே போல இடுப்புல இருந்து ஒரு கால் மட்டும் இடுப்புல இருந்து கீழே வரைக்கும் வலி ஆகுது, அதே போல அந்த கால் மரத்து போற மாதிரி இருக்கு, அந்த கால் வந்து வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. சோ இதுக்கு வந்து கிளியரான எக்ஸ்பிளனேஷன் நான் இப்ப கொடுக்குறேங்க. நான் உங்க doctor Bharathi, chief consultant AL Arokya spine and bone care சென்டர்ல இருந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா, முதுகு தண்டுவடத்துல இருந்து காலுக்கு வர நரம்பு ரெண்டு காலுக்கும் தான் வருது. ஆனா ஏன் ஒரு கால் மட்டும் எனக்கு வந்து பெயின் ஆகுது, ஒரு கால்ல மட்டும் சயாட்டிக்கான்னு சொல்றாங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கான விரிவான விளக்கத்தை தான் நான் இப்ப கொடுக்க போறேன். சோ இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் சயாட்டிக்கா நரம்புன்னு சொல்லுவோம். சோ இது வந்து இடுப்புல இருந்து இந்த காலுக்கும் சப்ளை ஆகும், அதே போல இந்த காலுக்கும் சப்ளை ஆகும். ஆனா நிறைய பேஷண்ட்டுக்கு சிம்டம் பாத்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் இருக்கும், ஒண்ணு லெப்ட்ல இருக்கும், இல்லைன்னா ரைட்ல இருக்கும். சோ இந்த மாதிரி சிம்டம் மாறி மாறி வரதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் முதுகு தண்டுவடம். இந்த தண்டுவடத்துல பாத்தீங்கன்னா இந்த வெள்ளையா இருக்கிறது எல்லாமே எலும்பு, இதுக்கு நடுவுல இருக்கிறது ஜவ்வு இருக்கு இல்லையா, இந்த ஜவ்வு வந்து இந்த சைடு வர நரம்பையும் அழுத்தலாம், இந்த சைடு வர நரம்பையும் அழுத்தலாம், இதுக்கு உள்ள வர ஸ்பைனல் கார்டையுமே அழுத்தலாம். சோ அதை நான் இன்னும் கொஞ்சம் கூட டீட்டெயிலா உங்களுக்கு இன்டெப்தா நான் உங்களுக்கு இமேஜஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ இப்ப பாத்தீங்கன்னா அந்த டிஸ்க் காமிச்சேன் இல்லையா, அதுதான் இங்க வந்து தனியா காமிச்சிருக்கேன். சோ இதுதான் அந்த டிஸ்க். டிஸ்க்கு சைட்ல பாத்தீங்கன்னா இந்த பச்சை கலர்ல போறதுதான் நரம்பு, அதே போல அது இந்த பக்கமும் போகும். இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம். சோ இப்ப இந்த டிஸ்க் இருக்கு இல்லையா, இந்த டிஸ்க் வந்து இப்ப நடுவுல வந்து பல்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஸ்பைனல் கார்டு மேலேயே டைரக்டா அழுத்திடும். இன்கேஸ் வந்து இது கொஞ்சம் ஓரமா சப் ஆர்டிகுலர் ஜோன்னு சொல்லுவோம், இந்த ஜோன்ல போய் அழுத்திடுச்சு அப்படின்னா அது வந்து நடுவுல இருக்கிற கொஞ்சம் ஒரு பகுதியையும் அழுத்துதுன்ற அர்த்தம், அதே போல இங்க வெளியில போகுது இல்லையா அந்த நரம்பையும் அழுத்துதுன்ற அர்த்தம். அதே போல ஃபொராமினல் ஜோன் அப்படின்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய, அதாவது இந்த சைடு வெளியில போகுது இல்லையா, இந்த இடத்துல போகக்கூடிய நரம்பு மட்டும் அழுத்திட்டு இருக்கும். அப்ப பேஷண்ட்டுக்கு என்ன மாதிரி சிம்டம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நரம்பு போற இடத்துல மட்டும் அவங்களுக்கு வந்து குடைச்சல் மாதிரி வலி, கால் மறுத்து போறது, கால் வீக்கா இருக்கிறது, வலி இடுப்புல இருந்து எப்போதும் ரேடியேஷன் ஆயிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி சிம்டம் எல்லாமே வந்து இந்த டிஸ்க் பல்ஜில் எல்லாமே இந்த ஒரு சைடு அதிகமா இருந்துச்சுன்னா காமிக்கும். இந்த சைடு வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, கம்ப்ளீட்டா அவங்க வந்து இந்த கால் எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்ல டாக்டர், நார்மலா இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதுக்காக தான் நம்ம இப்ப MRI scan எல்லாம் போட்டு பார்த்தோம்னா எந்த இடத்துல அழுத்திட்டு இருக்கு பிளஸ் எந்த நரம்பு அழுத்திட்டு இருக்குன்னு பார்க்க முடியும். அது மட்டும் கிடையாதுங்க, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பா அழுத்திட்டு இருக்கு, இது வந்து இவ்வளவு தூரம் கிடையாது, இவ்வளவு தூரம் வரைக்கும் அழுத்திட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட சிவியரா அவங்களுக்கு வந்து டிஸ்க் வந்து பல்ஜ் ஆயிருக்கு அப்படின்ற அர்த்தம். அப்ப வந்து அவங்களோட சிம்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். வீல் சேர்ல தான் வருவாங்க, நடக்கவே முடியல, நிக்கவே முடியல, நேரா படுக்கவே முடியல அப்படின்ற கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து பெட்டர் ஆயிக்குவாங்க. சோ இதனாலதான் பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு சைடு கால் மட்டும் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாம டாக்டர் எனக்கு கால் வலி இருந்தது, நான் பிசியோதெரபிஸ்ட் கிட்ட போனேன், ஆனா அவங்க exercise சொன்னாங்க, சோ அவங்க சொன்ன exercise ல எனக்கு வலி அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் சில ரீசன் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒரு ஜோனா பிரிச்சோம் இல்லையா, அந்த ஜோன்ல இப்போ ஒரு சைடு அழுத்திட்டு இருக்குதுன்னா ஒரு மாதிரியான exercise கொடுக்கணும், நடுவுல அழுத்திட்டு இருக்குன்னா அதுக்கு வேற மாதிரியான exercise கொடுக்கணும். அதே போல இப்போ எக்ஸ்ட்ரா ஃபெரமினல் ஜோன்ல இருக்கு அப்படின்னா அதுக்கு வேற மாதிரியான ட்ரீட்மெண்ட், வேற மாதிரியான exercise எல்லாமே கொடுக்கணும். சோ இது பேஷண்ட் டு பேஷண்ட் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டேஜை பொறுத்து எந்த ஜோன்ல இருக்காங்கன்றத பொறுத்து அவங்க வந்து அந்த பல்ஜ் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கா, செகண்ட் ஸ்டேஜ்ல இருக்கா, தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கா, ஃபோர்த் ஸ்டேஜ்ல இருக்காங்கிறத பொறுத்துமே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் வந்து டிஃபர் ஆகும். இப்போ வந்து டிஸ்க் வந்து இங்க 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 4 ஜோன்ல வந்து பல்ஜ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே போல பாத்தீங்கன்னா இது ஃபுல்லானுமே பல்ஜ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இது எவ்வளவு சிவியரா பல்ஜ் ஆகும் அப்படிங்கறதையும் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ இப்போ இதுதான் பாத்தீங்கன்னா அந்த டிஸ்க் வந்து எவ்வளவு சிவியரா பல்ஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ற ஸ்டேஜஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். சோ முதல் ஸ்டேஜ் வந்து டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ்னு சொல்லுவோம். இதுல வந்து 2 லேயர் இருக்கும். ஒன்னு வந்து நியூக்ளியஸ், இன்னொன்னு வந்து ஆனுலர் ஃபைபர் அப்படின்னு சொல்லுவோம். சோ இந்த ஆனுலர் ஃபைபர் இருக்கு இல்லையா, இது வந்து லைட்டா வந்து தேய ஆரம்பிக்குது, இல்ல வந்து லைட்டா கீழே விழுந்து யாராவது கிழிஞ்சிருச்சு அப்படின்னா இது அடுத்த ஸ்டேஜ் வரும்போது இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நியூக்ளியஸ் பல்பஸ் வந்து வெளியில வர ஆரம்பிக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா அது வெளியில வந்து இந்த அவுட்டர் லேயர் ஃபுல்லா கிழிஞ்சு நல்லா வெளியில எக்ஸ்ட்ரூடட் ஆயிடும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அது வெளியில வந்ததுக்கு அப்புறம் தனியா பிரிஞ்சு தொங்க ஆரம்பிச்சிடும். சோ இவங்க இருக்கிற ஒரு ஒரு ஸ்டேஜஸ்க்கும் சிம்டம் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பெயின் மட்டும் லைட்டா இருக்கும், அப்பப்போ வந்து போகும், சம்டைம் வந்து பெயினே இருக்காது, ஆனா திடீர்னு பெயின் வந்த மாதிரி இருக்கும். இது வந்து முதல் ஸ்டேஜ்ல இருக்கும். இப்ப ரெண்டாவது ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னா சம்டைம் குடைச்சல் இருக்கும், சம்டைம் லைட்டா மரத்து போற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெயின் வந்து எப்பவுமே வந்து ரேடியேஷன் ஆயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மூணாவது ஸ்டேஜ் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சிவியரா நம்னஸ், கை வந்து மரத்து போன மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. இப்ப கையில ஆனாலும் சரி, இடுப்புல ஆனாலும் சரி. இப்ப இடுப்புல இருந்து காலுக்கு வர நரம்பு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கால் எப்பவுமே வந்து குடஞ்சிட்டே இருக்குது, அதாவது கெண்டைக்கால் மசில் வந்து எப்பவுமே வந்து குடைச்சல் இருந்துட்டே இருக்கு, வலி இருந்துட்டே இருக்கு, இழுத்து புடிச்சிட்டே இருக்கு, அந்த மாதிரி சிம்டம்ஸ் சொல்லுவாங்க. இன்னும் அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, பிளஸ் வந்து அவங்க நேரா நடக்க முடியாது, ஒரு கூணு போட்ட மாதிரி நடக்க ஆரம்பிச்சுவாங்க, புடிச்சு புடிச்சு நடக்க ஆரம்பிப்பாங்க, ஸ்ட்ரெயிட்டா கால் ரெண்டும் நீட்டி வச்சு படுக்க சொன்னோம்னா படுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சிம்டம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜை பொறுத்தும் அது வந்து வேரியேஷன் ஆயிட்டே இருக்குங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டிஸ்க்ல மட்டும் பிரச்சனை இருந்ததுன்னா அவங்களுக்கு சிம்டம் கொஞ்சம் குறைவா இருக்கும். இன்னும் 2-3 டிஸ்க்ல அதே பிரச்சனை பல்ஜஸ் இருந்துச்சுன்னா அப்படின்னா அவங்களோட சிம்டம் இன்னுமே அதிகமா இருக்கும். சோ பேஷண்ட் டு பேஷண்ட் அதனோட ஸ்டேஜஸ், எந்த இடத்துல protrusion ஆயிட்டு இருக்கு, எந்த நரம்பு அழுத்திட்டு இருக்குன்றத பொறுத்து டைப்ஸ் வந்து நிறைய வேரியேஷன் ஆகும். சோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்டேஜஸ், அதே போல எத்தனை disc bulge ஆயிருக்கு, அதே போல அது வந்து எவ்வளவு சிவியரா அழுத்திட்டு இருக்கு, அதே போல எந்த இடத்துல அழுத்திட்டு இருக்கு, இதெல்லாம் பொறுத்து அவங்களோட சிம்டம், அவங்களுடைய சிவியரிட்டி இது எல்லாமே மாறுபடும். சோ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி exercise வந்து நம்ம கொடுக்க முடியாது. பட் ஜென்ரலா ரொம்ப காமனா வரக்கூடிய இந்த disc bulge க்கு வந்து நான் ஆல்ரெடி சேனல்ல வந்து exercise ஒரு நிறைய 2-3 வீடியோ பண்ணி போட்டிருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து இதுக்கு தீர்வு சொல்லுங்க டாக்டர், இதுக்கு தீர்வு சொல்லுங்க டாக்டர்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல போடுறீங்க. அதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லது. இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழேயும் போடுறோம் நான் உங்களுக்கு அந்த வீடியோட லிங்க் எல்லாமே. சோ அதையும் போய் பாருங்க. சோ உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா exercise எல்லாம் பண்ணிட்டு பெட்டர் ஆச்சுன்னா அதை கன்டினியூ பண்ணுங்க. இல்ல அது வந்து பெட்டர் ஆகல அப்படின்னா டாக்டர் பார்த்து ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது இன்னுமே நல்லது. இதுக்கு சர்ஜரி தான் ஒரு தீர்வா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, சர்ஜரி இல்லாமலும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை சரி பண்ணிக்க முடியும். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.